வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம Blouse வந்து அக்குள் சைடு எப்படி கரெக்டாக கை ஜாயின் பண்ணக்குள்ளே வரணும், அந்த மாதிரி எப்படி கரெக்டாக வெட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து Blouse வந்து வெட்டக்குள்ளே மொத்த ஷோல்டர் அளவு வச்சுக்கோம்ல, அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கலாம். உங்கள் வெட்டக்குள்ளே எவ்வளோ எந்த Blouse நீங்கள் வெட்டிங்களோ அது மொத்த ஷோல்டர் எவ்வளோ வருதோ அவ்வளோ வச்சுக்கிட்டு அஞ்சரை இன்ச்சு வருதுன்னா அதே மாதிரி மே அஞ்சரை இன்ச்சு ஷோல்டர் வச்சுக்கிட்டு மேலேருந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். ஆறு இன்ச்சு வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஆறு இன்ச்சு அந்த சைடும் ஷோல்டர் பக்கம் இருந்து அந்த சைடும் மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சரை இன்ச்சு மேலே அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ண மாதிரி அதையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த மூலையாக நேராக சேர்த்தி ஒன்றரை இன்ச்சுக்கு உயரம் வச்சுக்கலாம். ஒன்றரை இன்ச்சு உயரம் வச்சுக்கிட்டு இங்கே வந்து நம்ம பாடி லூஸோட ஒரு இன்ச்சு சேர்த்தி துணி வெட்டியிருப்போம்ல, அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து அக்குள் லூஸ் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ எடுத்தோம்னா எட்டு எடுத்தோம். எட்டு இருக்கு வந்து இப்போ வந்து எட்டரை வரும். இந்த எட்டரை வந்துச்சுன்னா நம்ம கப் டாட் பிடிப்போம்ல அக்குள் சைடு, அதுக்கு வந்து அரை இன்ச்சு சரியாக போயிடும். எட்டரை இன்ச்சு வந்துச்சுன்னா நம்ம அக்குள் லூஸ் எவ்வளோ எடுக்கிறோமோ அதை விட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி நம்மளுக்கு வந்துச்சுன்னா கரெக்டாக வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணி வெட்டிக்கலாம். கை வெட்டக்குள்ளே எட்டு இன்ச்சு வர மாதிரி வெட்டினோமா இது அரை இன்ச்சு குறைஞ்சிரும் நம்மளுக்கு. குறைஞ்சி வரக்குள்ளே ஷோல்டர் பிடிக்கிறதும் டாட் பிடிக்கிறதும் அரை இன்ச்சு குறைஞ்சிரும். குறைஞ்சி வரக்குள்ளே நம்மளுக்கு கை கரெக்டாக இருக்கும். அதே நம்மளுக்கு எட்டரை இன்ச்சு வராமல் ஒம்பது இன்ச்சு வந்துச்சுன்னா மேலே வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு ஆறு வச்சோம்ல, அது வந்து அஞ்சரையே வச்சுக்கிட்டோமா கரெக்டாக வந்துடும், எட்டரை இன்ச்சு வந்துடும். அதே மாதிரி எட்டு வந்துச்சுன்னா அஞ்சரைக்கு ஆறு வச்சோமா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சைடில் ஏற்றுனீங்களாவே கரெக்டாக வரும்.